ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழு. கந்த புராணத்திலே அழகிய திருக்காட்சி. திணைப்புறத்திலே வள்ளி நிற்கின்றாள். வேடுவர் ரூபத்திலே வேல்முருகன் அங்கே வந்து காதல் மொழி பேச வள்ளியின் மனம் கனியவில்லை. அந்த நேரம் பார்த்து வள்ளியின் தந்தையாகிய நம்பிராஜன் அங்கே வர வள்ளி தவித்து வேல்முருகனை பார்த்து சென்று விடுங்கள் என்று கதற வேல்முருகன் அசையவில்லை, ஆடவில்லை. நம்பிராஜனும் அருகிலே வந்து விடுகின்றான். அப்போது அங்கே ஒரு அதிசயம் நிகழ்கின்றது. வேல்முருகன் நின்ற இடத்திலே வேல்முருகன் மறைந்து வானத்திற்கும் பூமிக்கும் தொட்டுக்கொண்டு வேங்கை மரம் நிற்கின்றது. வேதமே மரமாக, ஆகமங்களே கிளையாக, நாணமே மலராக மலர்ந்து வேங்கை மரம் நிற்கின்றது. நம்பிராஜன் தனது மகளாகிய வள்ளியை பார்த்து கேட்கின்றான், முன்பு இந்த இடத்தில் வேங்கை மரம் இல்லையே, இப்போது எப்படி வந்தது என்று கேட்க, அதற்கு வள்ளி, எனக்கு தெரியாது, இருந்தாலும் தோன்றா துணையாக இந்த வேங்கை மரம் எனக்கு காவல் காக்கின்றது என்று கூற, திடீரென வந்த வேங்கை மரத்தால் வேடுவர்களுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று அந்த வேடுவர்கள் வேங்கை மரத்தை வெட்ட முற்பட்ட போது அதனை தடுத்து நிறுத்தி விடுகின்றான் நம்பிராஜன். அசோக வனத்திலே சீதை கருணை மிகுந்த மரங்களின் நிழலில் சிறைப்பட்டு இருந்தாள் என்பதை நாம் அறிந்த பிறகும் மரங்களை வெட்டலாமா? மாதங்களில் நான் மார்கழி, மரங்களில் நான் அரச மரம் என்ற கண்ணபிரான் கூறிய பிறகும் நாம் மரங்களை வெட்டலாமா? போதி மரத்தின் அடியிலே அமர்ந்து புத்தர் ஞானத்தை பெற்றார். புளிய மரத்தின் அடியிலே அமர்ந்து ஞானத்தை தந்தார் நம்மாழ்வார். அரச மரத்தின் அடியிலே அமர்ந்து திருமந்திரத்தை அருளி செய்தார் திருமூலர். குருந்த மரத்தின் அடியிலே அமர்ந்து குருவை கண்டார் மாணிக்கவாசகர். மரா மரா என்ற மரத்தின் அடியிலே அமர்ந்து மரா மரா என்ற சொல்லை மாற்றி உச்சரித்து ராம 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 என்று ராம மந்திரத்தை உச்சரித்ததால் கொலைகாரன் கொள்ளைக்காரன் என்ற பெயர் எடுத்த வால்மீகி ராமனை கண்டு தரிசித்து வால்மீகி ராமாயணத்தை இயற்றினார். உலகுக்கே நிழல் தந்த, அருள் தந்த, கருணை தந்த, ஞானத்தை தந்த சித்தனடியார்கள், சிவனடியார்கள், யோகிகள், மகான்கள், அருளாளர்கள், மெய்யன்பர்களுக்கு நிழலை தருகின்ற மரத்தை நாம் வெட்டலாமா? எந்த மரம் யாருக்காக, எந்த சித்தனடியார்களுக்காக, எந்த சிவனடியார்களுக்காக, எந்த யோகிக்காக, எந்த ஞானிக்காக நிழலை, அருளை, நாணத்தை தருவதற்கு காத்து இருக்கின்றதோ யாருக்கு தெரியும்? ஆகவே நாம் மரங்களை வெட்டலாமா? ஓம் நமச்சிவாய். ஆடிய திருப்பா.